தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோவில் அது திருவரங்கம் என திகழும் கோவில் தான் இருக்காங்க. தீராத வினைகளை தீர்க்கக்கூடியது யாருன்னா சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் ரங்கநாத சுவாமி தான். சாதாரணமா பெருமாள்கிட்ட போய் கேட்டா கொடுப்பார். ஆனா தாயாருடன் சேர்ந்து இருக்கும் போது ஒன்றை பத்தாக்குவார். நம்ம கோரிக்கை ஒன்னா இருந்தா கூட அதை 10 கோரிக்கையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியவர் பக்கத்துல இருக்க மகாலட்சுமி, ஐஸ்வர்யத்துக்கு அதிபதியானவர். இந்த ஒரு நாள் இந்த சேர்த்தி உற்சவத்துல பெருமாளும் தாயாரும் இருக்கும் போது நமக்கு என்ன கேட்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம கேட்கறதையும் கேட்கலாம். நம்ம கேட்கறதுக்கு மேலே தரத்துக்கும் பக்கத்துல மகாலட்சுமியானவள் பக்கத்துல இருக்கா. அதனாலதான் நம்முடைய தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் ஆகிலும் என் அடியார்கிறார். இங்க வந்து பார்க்கிறவ அத்தனை பேரையும் தாயாருக்கும் பெருமாளுக்கும் சந்தோஷமா தன் அடியார்கள் என்று சொல்வதில்லை. அப்படி இருக்கும் போது அப்படியாப்பட்ட தாயார் பெருமாளை மண்ணுடைய வீடனுக்கு திசை நோக்கி மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்க கண்ணியும் என்றுகளோ இமைக்கும் நாளினர். இந்த பெருமாளும் தாயாரும் சேர்ந்து என்னைக்கு என் கண் இமைக்கிறது அன்னையே பூரணர். அப்படியாப்பட்ட ஒரு திவ்ய தேச சம்பந்தத்தை இந்த கோலாகலமான நாள்ல சேவிக்கிற அத்தனை பேருக்கும் இங்க வந்து சேவிச்சா மட்டும் இல்ல, நீங்க எங்க இருந்து ரங்கநாத சுவாமி கை கூப்பினாலும் அதற்கு உண்டான நிகரில்லாத ஒரு சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியதுதான் திருவரங்க திவ்ய தம்பதிகள். பரிபூர்ண அனுகிரகத்தோட எல்லாருக்கும் எல்லா க்ஷேமங்களும் கிடைக்கணும்னு இந்த சேர்ந்திருக்க நாள்ல அடியவங்களும் பிரார்த்திச்சுக்கிறோம். பங்குனி உத்தரத்தில் பாவைகள் சொல்லிட்டான். பங்குனி உத்தரத்துல பெரிய பிராட்டியார் அவதரிச்சார். அதாவது இந்த கோவில் இந்த பங்குனி உத்தரமே ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு ஆரம்பிச்சு உத்தரத்து அன்னைக்கு முடியும். பங்குனி உத்தரம் சிவன் கோயில் மட்டும் இல்லை, பெரிய பிராட்டியார் அவதார தினமே, மகாலட்சுமி அவதார தினமே வந்து உத்தரம் தான். ஸோ அந்த நல்ல நாள்ல ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய பெரிய பெருமாளும் உத்தரத்துக்குரிய பெரிய பிராட்டியாரும் சேர்ந்து இருக்கிறதா சேர்த்தி சேவைன்னு சொல்லுவோம். அதனால உத்தரத்துல சேவிக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா க்ஷேமங்களும் கிடைக்கும்.